ஆண்டவருக்காக ஒரு வைராக்கியம் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா வேணும். உங்க கூட படிக்கிற பிள்ளைங்க வந்து உங்களை பார்த்து சொல்லணும், அவ அப்படியெல்லாம் பேச மாட்டாப்பா, அவ நம்மள மாதிரி கிடையாது, அவ சினிமாவுக்கெல்லாம் ரொம்ப வரமாட்டா, அவளை இதுக்கெல்லாம் கூப்பிடாதீங்க அப்படின்னு உங்களை பார்த்து சொல்ற அளவுக்கு நீங்க ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழணும். தான் ஒரு ஊழியக்காரர் ரொம்ப அழகான ஒரு சாட்சி சொன்னார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அந்த சாட்சி. அப்படின்னா, இந்த கொரோனா டைம் வந்து பயங்கரமான நெருக்கம் அவருடைய ஊழியத்துல. ஆனா அந்த கோவிட் காலத்துல பாஸ்டர்ஸை விட இந்த எவாஞ்சலிஸ்ட் இருக்காங்க பாருங்களேன், அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு கடினமான காலமா இருந்துச்சு. அவங்களால அவ்வளோ சீக்கிரமா வந்து மினிஸ்ட்ரிக்கு எதுவும் போக முடியல, எல்லா வாசல்களும் அடைக்கப்பட்டு எல்லாருமே வீட்டில் உட்காந்துருந்தாங்க. அப்போ ஒரு ஊழியக்காரருக்கு வந்து மாசம் பத்தாயிரம் ரூபா வாடகை, அந்த வாடகை அவரால் கட்ட முடியல. சாப்பாட்டுக்கு வீட்டில் சுத்தமா பணம் இல்லை, என்ன பண்றதுன்னே தெரியல, கடன் வேற கொஞ்சம் ஆயிட்டாரு. அப்போ வந்து இந்த இந்த மூவி எடுக்கிறாங்க பாருங்களேன், ஒரு டைரக்டர் வந்து இவரிடத்துல பார்த்து, அவர் நல்லா பாடுவார், நல்லா பாட்டு எழுதுவார். அப்போ ஒரு நாலு தலைப்பு அவர் கையில கொடுத்து அவர் சொன்னாங்களாமா, சார் இந்த நாலு தலைப்புக்கு நாலு பாட்டு எழுதி கொடுங்க, ஒரு பாட்டுக்கு ஐம்பதாயிரம் ரூபா வச்சு நாங்கள் தர்றோம், உங்களுக்கு வந்து உடனே நாங்கள் வந்து பேமெண்ட் பண்றோம், அட்வான்ஸ் கூட பண்றோம், நீங்க எப்போ எங்களுக்கு பாட்டு முடிச்சு கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். இவருக்கு பணம் இல்லாத ஒரு நேரம், ஊழியமும் இல்லை, கடன் இருக்குது. இவர் உடனே அவரை பார்த்து சொன்னாராமா, அந்த டைரக்டரை பார்த்து, சார் என் பைபிளில் வந்து ஒரு வசனம் எழுதியிருக்கு, நாய் தன் கக்கினதை திரும்ப தின்னுகிறது போல மூடன் வந்து தான் ஏற்கனவே விழுந்து போனதை ஏற்கனவே விட்டதை திரும்ப திரும்பி பார்க்கிறான்னு பைபிள் சொல்லுது. நான் ஏற்கனவே இந்த சினிமா தான் பாட்டு பாடிட்டு இருந்தேன், நிறைய சினிமா பாட்டை என் வாயில உச்சரிச்சுட்டே இருப்பேன். ஆனா நான் ரட்சிக்கப்பட்டேன், நான் மனம் திரும்பினேன், நான் ஆண்டவரை ஏற்றுக்கிட்டேன், இனி பாட மாட்டேன்னு முடிவு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஆண்டவருடைய பாட்டை பாடுறேன். இல்ல இல்ல எனக்கு லட்சம் இல்ல கோடி கொடுத்தா கூட நான் வந்து இந்த சினிமா பாட்டுக்கு நான் லிரிக்ஸ் எழுதி கொடுக்க மாட்டேன்னு அவர். அவர் உடனே அவர் முத்துராஜ கொட்டை எல்லாம் போட்டிருந்தாராமா, அதுல போட்டு அப்படியே காலில் விழுந்துட்டாராமா. காலில் விழுந்து, சார் உண்மையான ஒரு ஃபாதரை இப்ப நான் பாக்குறேன் சார் என் கண்ணுக்கு முன்னாடின்னாராமா அவர். ஒரு உண்மையான ஃபாதரை நான் என் கண்ணுக்கு முன்னாடி பாக்குறேன். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து கண்டிப்பா எல்லாருமே எப்ப அட்வான்ஸ் கொடுக்குறீங்கன்னு தான் கேட்பாங்க. ஆனா நீங்க செய்யலையே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. ஆனா நீங்களும் இத்தனை பேர் மத்தியில தனியா தெரியுங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவர் அப்படி சொல்லிட்டு முடிச்சுட்டு வெளியே வரும்போது என்னதான் சாட்சியா இருந்தாலும் கலங்கிட்டே வெளியே வந்தாராம். ஆண்டவரே உங்களுக்காக நான் பக்தி வைராக்கியம் காமிச்சது உண்மைதான், ஆனா என் வீட்டுல இப்போ சாப்பிட்றது கூட கேள்விக்குறியா இருக்குது, நான் நெக்ஸ்ட் மந்த் என்ன வாடகை கொடுக்குறது என்ன பண்ணுவேன்னு தெரியல அப்படின்னு. அடுத்த ஒரு சில நாட்களுக்குள்ள அவருக்கு ஒரு மீட்டிங் அழைப்பு வந்துச்சாமா. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் பிஸியா ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறார்.
ஆண்டவர் அவ்வளவு கிருபையா போஷித்து, நான் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போவேனான்னு நினைச்சேன், அங்கெல்லாம் ஆண்டவர் என்னை கூப்பிட்டு பயன்படுத்துறாரு அப்படின்னு அவர் சாட்சி சொன்னார். நான் அவ்வளவு சந்தோஷப்பட்டேன். அன்பு வாலிப தம்பி தங்கச்சி, நீ ஆண்டவரை கனப்படுத்தினா ஆண்டவர் உண்மையா உன்னை கனப்படுத்தாம விடவே மாட்டாருப்பா. உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை உண்மை கண்டிப்பாக ஒரு நாள் உண்மை உன்னை உயர்த்தும். ஒரு நாள் பரிசுத்தம் உன்னை உயர்த்தும். ஒரு நாள் உன்னுடைய ஜெபம் உன்னை ஒரு நாள் கண்டிப்பாக உயர்த்தும். உன்னுடைய தியாகம் கண்டிப்பாக ஒரு நாள் உன்னை உயர்த்தும். ஆண்டவர் கணக்குல வச்சிருக்கிறாரு. நீ இளம் வயதுல சுமக்கிற நிந்தைய கர்த்தர் கணக்குல வைக்கிறாரு. எல்லாத்தையும் கணக்குல வச்சு ஆண்டவர் உன்னை எதிர்காலத்துல ரொம்ப பிரகாசமாய் கர்த்தர் மாற்றுவார்.